செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மதிய வணக்கம். தற்பொழுது கனமழையானது தொடர்ந்து தீவிர புயல் மழையாக, பயங்கர புயல் மழையாக மாறி தமிழகம் முழுவதும் பரவலாக பல மாவட்டங்களை பெய்து கொண்டிருக்கிறது. இன்றே நாம் சொன்னது போலவே வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களில் விடுமுறை அறிவிச்சார்கள். தற்பொழுது நாளையும் இந்த விடுமுறை தொடரும். பல மாவட்டங்களில் என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது என்பதனை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. அப்போ தான் நம்ம போடுற லீவ் அப்டேட், ரெயின் அப்டேட் எல்லாத்தையும் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது நாம் நேற்றே சொல்லியிருந்தோம் இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை வருவாங்கன்னு. அதுக்கு அதிகப்படியான மாவட்டங்களே கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 18க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிச்சிருக்கிறார்கள். ஏன்னா மழையின் சம்பவம் அந்த அளவுக்கு இருக்கும். நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் சம்பவம் உறுதி, லீவ் சம்பவம் உறுதின்னு. அது அதே போல் நடந்திருக்கு. நாளையும் அது நடக்கும். ஓகேங்களா? நாளைக்கு என்னென்ன மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விட போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்தந்த மாவட்டங்கள்லாம் கண்டிப்பாக வந்து விடுமுறை இருக்குது. குறிப்பாக ராணிப்பேட்டை, திருவள்ளூரில் ரெட் அலர்ட், தீவிரமான கனமழை வந்து பார்த்திங்கன்னா அங்கே பொழிஞ்சிட்ருக்கு. அந்த மாவட்டம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனைத் தொடர்ந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு அலர்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த மாவட்டங்களையும் வந்து மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் மஞ்சள் அலர்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எங்கெங்கெல்லாம் மஞ்சள் அலர்ட் பார்த்திங்கன்னா ஈரோடு, நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, கன்னியாகுமரி, புதுச்சேரி ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் அலர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாவட்டங்களையும் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது கனமழை, ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யுது, ஒரு சில இடங்களில் விட்டு விட்டு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேசான தூறல் மழை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கு வாய்ப்பு என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அலர்ட்டின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டங்களை விடுமுறை விட்டாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெஞ்சிட்டு இருந்த மாவட்டங்கள்லாம் வந்து லீவ் விட்டாங்க. ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெஞ்சுன்னா அந்த கொஞ்சம் கொஞ்சம் மழையும் தொடர்ந்து பெஞ்சிச்சு. அங்கங்கே வெள்ளமே தேங்கிடுச்சு. ஸ்கூல் போகிற வழியில் வந்து வெள்ளம் இருந்துச்சு. ஆனால் இதில் ஒரு சோகம் என்னென்னா ஒரு சில மாவட்டங்களில் மழையில் நனைஞ்சிட்டே வந்து ஸ்கூல் போகிற மாதிரி வந்து இருந்துச்சு. ஏன்னா ஒரு சில மாவட்டங்கள் விடுமுறை இல்லை. நிறைய செல்லக்குட்டிஸ் வந்து கமெண்ட் பண்ணாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிஞ்சு இருந்துகிட்டே இருந்துச்சு. நானே கண் கூட பார்த்தேன். அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் நனைஞ்சிட்டே போனாங்க. நம்ம மாவட்டத்தில் லீவ் விட்டாங்க ராணிப்பேட்டையில். ஸோ அதே போன்று தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்கள் இதே போன்று நனைஞ்சிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் போயிருக்காங்க. நாளைக்கு அதுமாதிரி இருக்காதுப்பா. ஓகேங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா நம்மளுடைய தமிழக அரசு மாணவர்களுடைய நலன் கருதி மற்றும் அதனை அவருடைய உடல்நலன் கருதி முன்னெச்சரிக்கையை வந்து அவங்க பள்ளியின் தலைமை ஆசிரியர்களும் மாவட்ட ஆட்சியர்களும் எடுக்குமாறு தமிழக அரசு உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ அது மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா லீவே வந்து அலட்சியப்படுத்தாதீங்க, விடுமுறைனா விடுமுறை விட்டுருங்க, மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேதப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது என்பதை. ஸ்டில்னும் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை இருக்குதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் this video.